வணக்கம் நண்பா. எண்ணங்கள் மனதிலிருந்து உண்டாகின்றது. தீய எண்ணங்களை உருவாக்கினால் துன்பமும், நல்ல எண்ணத்தை உருவாக்கினால் நன்மைகளும் வரும். ஒருவன் உனக்கு செய்த தீமையை நினைத்து கொண்டு இருந்தால் அது உனக்குள் வெறுப்புணர்வை அதிகரிக்கும். அது மேலும் பகைமையை அதிகரிக்கும். பகைமையை பகைமையால் தணிக்க முடியாது, அன்பினால் தான் தணிக்க முடியும். பிறர் உனக்கு செய்த தீங்கை மன்னித்தால் பகைமை அகலும், மனதில் அன்பு உண்டாகும். பகைமையை தணிக்க அன்பு ஒன்றே சரியான ஆயுதம். கலகம் செய்யும் மனிதர்கள் தாங்கள் என்றாவது ஒரு நாள் இறக்கப் போகிறோம் என்பதை உணர்ந்தாலே அவர்கள் கலகம் செய்வதை நிறுத்தி விடுவார்கள். எவன் ஒருவன் அடக்கத்துடன் இருக்கிறானோ, தனது 5 புலன்களையும் அடக்கியாள தெரிந்து வைத்திருக்கிறானோ அவனே வலுவான மனிதன். எவன் ஒருவன் தன் மனதில் தூய்மையாக இருக்கிறானோ அவன் மனதிலேயே இறைவன் குடிகொண்டிருக்கிறான். அவன் மனதே அவனுக்கு கோவில். உண்மையை பொய் எனவும் பொய்யை உண்மை எனவும் கூறும் மனிதர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். தங்களை முழுமையாக நேசிக்கும் மனிதர்கள் என்றும் உண்மை மட்டுமே பேசுகிறார்கள். தன் மனசாட்சிக்கு நண்பனாக வாழ்கிறார்கள். கூரை சரியாக வெய்யப்படாவிட்டால் அதற்குள் மழைநீர் புகுவது போல பக்குவப்படாத மனிதர்களுக்குள் கெட்ட எண்ணங்கள் வருகின்றன. மனது பக்குவப்பட்டு விட்டால் கெட்ட எண்ணங்கள் தோன்றுவது கிடையாது. பாவம் செய்யும் மனிதன் இம்மையிலும் துன்புறுகிறான், மறுமையிலும் துன்புறுகிறான். புண்ணியம் செய்யும் மனிதன் இம்மையிலும் இன்பமாக வாழ்கிறான், மறுமையிலும் இன்பமாக வாழ்கிறான். நீ ஒருவருக்கு நன்மை செய்தால் உங்கள் மனதிற்குள் எழும் அந்த மகிழ்ச்சி உணர்வே உங்களுக்கு கிடைக்கும் மாபெரும் பரிசுதான். அதனால் பிரதிபலன் எதிர்பார்க்காமல் உதவி செய்யுங்கள். மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீந்தலாம். கற்றதை கடைபிடிக்காமல் இருப்பது உங்களுக்கு என்றும் பலனளிக்காது. சிறிதளவு கற்றாலும் உங்கள் வாழ்க்கையில் அதை கடைபிடித்து வந்தாலே வாழ்க்கையில் உயரலாம். தனக்குள் ஊக்கத்தை வளர்த்து கொண்டே இருக்கும் மனிதர்கள்தான் எவர் உதவியும் நாடாமல் தனித்து நின்று போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறார்கள். நல்ல வழிகளில் சென்று உங்களை நீங்களே முன்னேற்றிக் கொண்டு விடாமுயற்சியுடன் ஒரு செயலை செய்து வந்தால் அதில் வெற்றியை காண்பீர்கள். முயற்சியை எந்த ஒரு காரணத்திற்காகவும் நிறுத்தாமல் செயல்பட்டு கொண்டே இருக்கும் மனிதர்களே தொடர்ந்து வெற்றி பெறுகிறார்கள். மற்றவர்கள் தற்காலிக வெற்றிகளைக் கண்டு தனது முயற்சியை கைவிடுகிறார்கள், நிரந்தர தோல்வியை அடைகிறார்கள். தனது வாழ்க்கையில் நல்லொழுக்கத்துடன் இருக்கும் மனிதர்களே எவருக்கும் அடங்கி போகாமல் சுதந்திரமாக வாழ்கிறார்கள். ஒரு பகைவன் உனக்கு செய்யும் தீமையை விட அடக்கி ஆளப்படாத மனது உனக்கு அதிக தீமையை செய்யக்கூடியது. அடக்கி ஆளப்பட்ட மனது உனக்கு உன் நண்பனைப் போல உனக்கு நன்மைகளை மட்டுமே செய்கிறது. எவன் ஒருவன் மற்றவர்கள் மேல் உள்ள குறைகளை காணாமல் தன்மேல் உள்ள குறைகளை மட்டுமே கண்டு அதை திருத்திக் கொள்கிறானோ அவனே தன்னைத்தானே செதுக்கிக் கொள்கிறான், வாழ்க்கையில் உயர்கிறான். ஒருவர் மற்றவருக்கு கூறும் அறிவுரைகளை தானே கடைபிடிக்கவில்லை என்றால் அவர் மனமில்லாத மலரை போன்றவர். தான் உபதேசித்தபடி தானும் நடந்து கொள்ளும் மனிதனே மனம் பொருந்திய மலரைப் போன்று மற்றவருக்கு பயனளிக்கும் மனிதனாக வாழ்கிறார்கள். அழுக்காக இருக்கும் சேற்றிலிருந்து கொண்டு அழகான தாமரை நறுமணத்துடன் தோன்றுவது போல நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உன் கடமையை நீ செய்து வந்தாலே வாழ்க்கையில் சாதித்து காட்டலாம். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.